அநியாயமாக பாபர் மசூதியை அபகரிக்க தொடங்கி இன்னைக்கு சாம்பல் ஷாஹி ஜமா ஈத்கா மஸ்ஜித் வரைக்கும் கை வைத்து விட்டார்கள். கிட்டத்தட்ட 6 பள்ளிவாசல்கள், அதில் ஒன்று அஜ்மீர் தர்கா. இதுபோன்று இவர்கள் 3000க்கும் மேற்பட்ட பழமை வாய்ந்த பள்ளிவாசல்களை குறிவைத்திருக்கிறார்கள். சகோதரர்களே, இதனை எதிர்த்து நீங்கள் குரல் கொடுக்க வேண்டாமாம்? இறை இல்லத்தை அநியாயமாக அபகரிக்கக்கூடிய சமயத்தில் நீங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தீர்களா என்று நாளை மறுமையில் அல்லாஹ் கேட்டால் நாம் என்ன பதில் சொல்லப் போகிறோம்? சற்று சிந்தித்து பாருங்கள் மூமின்களே. பாசிசத்தின் அஜெண்டா, இவர்களின் திட்டம் என்னவென்றால் இந்திய பூர்வக்குடி இஸ்லாமியர்களின் அடையாள சின்னங்களை தகர்ப்பதின் மூலம் இந்திய முஸ்லிம்களை அந்நியர்களாக ஆக்க முயற்சிக்கின்றார்கள் இவர்கள். இன்னும் இவர்களின் அநியாய ஆட்சிகளையும் ஆட்சியின் குறைகளையும் மறைப்பதற்கு இவ்வாறான செயல்களை செய்கின்றார்கள். இனியும் இதுபோன்று மஸ்ஜிதுகளை நாம் இழக்காமல் இருப்பதற்கு நாம் தொடர்ந்து போராடுவோம். இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் நமக்கு வெற்றி கிடைக்கும்.